பெரும்பாலும் எல்லாரோட வீட்லேயும் இன்றைக்கி என்ன சமைக்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காம இருக்கவே மாட்டாங்க. சூப்பராக இட்லி வச்சாச்சு, சைட் டிஷ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. 6 பல்லு பூண்டு எடுத்து அதை கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே 3 காஞ்ச மிளகாய், அதாவது மிளகா வத்தலை சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு 30-40 செகண்ட் வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். இதுக்கு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால ரெட் கலர் ஆனியன் வந்து ஒரு 2 ஆனியனை வந்து சாப் பண்ணியும், நார்மல் ஆனியனை ஒரு ஆனியனும் சாப் பண்ணியும் போட்டுட்டு நல்லா டிரான்ஸ்பரண்ட் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதோட 3 பெரிய தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நம்ம Garnish your life சேனலில் ஏற்கனவே புதினா சட்னி, oniontomato chutney, பருப்பு தக்காளி சட்னி, கடப்பா, கொஸ்து அப்படின்னு நிறைய இட்லிக்கான சைட் டிஷ் ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்கையும் ஷேர் பண்ணுறேன், பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு டர்மரிக்கையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கோங்க. ஓப்பன் பேன்லேயே வதக்கிக்கிட்டு இருக்கிறத விட மூடியை வச்சு நம்ம மூடணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். அப்பப்போ மூடியை திறந்து பார்த்து அடிப்பிடிக்காமல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியன், அப்புறம் கார்லிக்கு, அப்புறம் டொமேட்டோஸ், சில்லிஸ் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா அது வெளியே தெரிச்சிரும். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. திருப்பியும் ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் இல்லைன்னா 3/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா சீரகம். சீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நார்மலாக கடுகு உளுத்தம் பருப்பு தான் போட்டு தாளிப்போம். இது சீரகம் தான் இதோட சட்னியோட ஃப்ளேவரையே நல்லா தூக்கிவிடும். அதனால மறக்காமல் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே அரை டீஸ்பூன் ஹிங்கு, அதாவது பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா வாசனைக்கு எல்லாத்தையுமே போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதை நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம், அந்த சட்னி கலவையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். மற்ற சட்னி பண்ணுறதை விட இந்த சட்னியோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இதோட டேஸ்ட்டும் அதுக்கு ரொம்ப ஒர்த்ஃபுல்லாகவே இருக்கும். சில சட்னியெல்லாம் நம்ம வதக்குவோம், அரைப்போம், தாளிப்போம், அவ்வளோதான். இது திருப்பியும் நம்ம கொதிக்க வைக்கும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சம்மரில் வந்து அதோட லைஃபும் நல்லாயிருக்கும். நார்மலாக ஒரு நாள் ஒன்றரை நாள்லேயே சட்னியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட தாங்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி வதக்கி அரைச்சி திருப்பி நம்ம கொதிக்க வைக்கும்போது அதோட நிறம், மணம், சுவை அப்படின்னு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி 2 நாள் 3 நாள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். வெல்லம் சேர்க்கும் போது இதோட சுவை இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் வீடியோவில் காமிக்காமல் விட்டுட்டேன். இவ்வளோதாங்க, சூப்பரான சைட் டிஷ் வந்து இட்லிக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.